அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. இந்த பதிவில் தினசரி ஒரு பதிவு நாங்கள் போட்டிருக்கோம். அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த பதிவில் ஒரு நல்ல ஒரு கான்செப்டை வந்து பார்க்கலாம். பனிரெண்டு வீடுகளில் சனி இருந்தால் என்ன பலன், இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நமக்கே நல்லா தெரியும், சனி வந்து மகர ராசிக்காரர், மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அவர்தான் அதிபதி. துலாத்தில் உச்சபலமும் மேசத்தில் நீச்ச பலமும் அடைவார். அப்ப அந்த அமைப்புல பூசம், அனுசம், உத்தரட்டாதி, பூசம், அனுசம், உத்தரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் ஒரு சொந்தக்காரர். இவருடைய தசை பத்தொன்பது வருடம் நடக்கும். சூரிய வளிமண்டல பாதையிலேயே கடைசி கோலா இருக்கக்கூடிய கோள் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். சூரியனின் ஒளியை வாங்க அதாவது பெற முடியாத இடத்தில் இருக்கிறார். அதனாலதான் அவர் வந்து ஒரு இருள் கிரகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். ஆனா அதே நேரத்துல சனியை கண்டு எல்லாருமே பயப்படுறோம். சனி பகவானை கண்டு நம்ம எல்லாருமே வந்து பயப்படுறோம். அந்த அளவு அவர் கொஞ்சம் டெரரான கிரகம் மாதிரி எல்லாருமே அதை சொல்லி வச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா உண்மையில அனுபவ ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா சனி அப்படிப்பட்ட கிரகம் இல்லை. பெரும்பாலான பேர் சனி வந்து கொஞ்சம் வித்தியாசமான கிரகம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அனுபவ ரீதியா பார்க்கும்போது சனி பகவான் அப்படிப்பட்டவர் அல்ல. சரி, இந்த பன்னெண்டு வீடுகளில் சனி பகவான் இருந்தால் என்ன பலன் மட்டும் நம்ம பார்ப்போம். இங்க லக்னத்தை வச்சு நம்ம எடுக்கல. சரி, ஃபர்ஸ்ட் என்ன எடுப்போம்? மேசத்தில் சனி. மேச ராசியில அவரு நீச்ச பலம் அடையிறார். நல்லா புரிஞ்சுங்க, அருள் அணி பொருள் அணின்னு ரெண்டு அணி இருக்கு. மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த ஆறு லக்னங்களுக்கு இது வந்து அருள் அணின்னு சொல்லுவாங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், கும்பம் இந்த ஆறு ராசி லக்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொருள் அணின்னு சொல்லுவாங்க. அப்போ மேசத்துல போய் அவர் முதல்ல நீச்சம் அடையும் போது பார்த்தீங்கன்னா சனியின் அந்த ரெண்டு வீடு ஏதாவது அவங்களுக்கு ஆதிபத்தியம் வரும் இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் கடக லக்னம், ஏழாம் அதிபதியே அவர் தான், எட்டாம் அதிபதியே அவர் தான். அவர் போய் எங்க நீச்சம் அடைகிறாருன்னு பாருங்க. கடக லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார். அப்போ ஏழாம் பாவத்தின் பலனும் எட்டாம் பாவத்தின் பலனும் அவர் தர இயலாத ஒரு சூழ்நிலைக்கு போய் விடுவார். நல்லா பாத்துங்க, சனி மட்டுமே மேசத்தில் இருக்கும்போது குரு கூட இல்லை, குருவின் பார்வையில் இல்லை, சுக்கிரன் இல்லை, சுக்கிரனின் பார்வையில் இல்லை, வளர்பிறை சந்திரனின் நினைவில் இல்லை, வளர்பிறை சந்திரனின் பார்வை இல்லை.
தனித்த புதன் அங்க இருக்க முடியாது, ஏன்னா இவர் கூட இருப்பாரு. ஓகேங்களா? புதனின் தனித்த புதனின் பார்வையில சனி பகவான் இருக்கலாம். இந்த அமைப்புல இல்லாமல் நம்ம சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ மேசத்துல சனி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அங்க நீச்சம் அப்படிங்கிற ஒரு பலம் வந்துடும். அருள் அணிக்கு அது நல்லது, பொருள் அணிக்கு அது நல்லதல்ல, அப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? மேசத்தில் சனி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது நீச்சம் அடைஞ்சிருச்சு. இந்த மேசத்துல சனி இருக்கும்போது பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வேலை செய்ய மாட்டாங்க. முதலாளி, மேனேஜரு, சூப்பர்வைசரு, இந்த மாதிரி அடுத்தவங்களை வேலை வாங்கக்கூடிய அந்த இடத்துல தான் அவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, ரிஷபத்துல சனி இருந்தா என்ன பலன் பார்க்கலாம். ரிஷபத்துல சனி இருக்கும்போது அவருக்கு பிடிச்ச ரொம்ப நண்பருடைய வீட்டுல இருக்கிறார். மேசம் அவருக்கு நண்பருடைய வீடு அல்ல, ஆனா ரிஷபம் அவருக்கு பிடிச்ச நண்பருடைய வீட்டுல இருக்கிறார், சுபருடைய வீட்டுல இருக்கிறார், அவர் அணியை சார்ந்த கிரகத்தினுடைய வீட்டிலேயே இருக்கிறார். அப்படிங்கும்போது ரிஷபத்தில் சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல அபாரமான யோகங்களை தருவார். எதன் வழியா தருவார் அப்படின்னா, சனினா பழைய பொருள், பழைய வாகனம், பேப்பர், பழைய பேப்பர் வாங்கி வைக்கிறது, பெட்ரோல் பங்கு, கனிம கனிம வளங்கள் சம்பந்தப்பட்ட துறையில நம்மளை கொண்டு போய் விட்டு அதில் வருமானம், குடிக்கக்கூடாத, குடிக்க முடியாத அல்லது குடிக்கக்கூடாத திரவங்கள் மூலியமா நமக்கு ஒரு ஆதாயம், இப்படி அந்த மாதிரி ஒரு அமைப்புல அவர் வந்து வருமானத்தை தேடி கொடுத்துருவார். ஓகேங்களா? மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட லைன், கிரஷர் அமைப்பு, ஓகேங்களா, கடின உழைப்பு, விவசாயம், இதனை சார்ந்த ஒரு விஷயத்தெல்லாம் கொண்டு போய் வச்சிருவாரு. அப்ப ரிஷபத்தில் சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நண்பரோட வீட்டில் இருக்கிறதுனால அவர் இயல்பாகவே அங்க நல்ல யோக பலன்களை செய்வார் தன்னுடைய திசையில. நல்லா கவனிங்க, சனி மட்டும்தான் இருக்கணும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனத்துல சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச நட்புடைய வீடு. இங்கேயும் சனி இருக்கும்போது நல்ல பலன்களை தருவார். நல்லா பாருங்க, ரிஷபத்துல இருக்கும்போது சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மையை தருவார். ஓகேங்களா? மிதுனத்துல சனி இருக்கும்போது புத்தி கூர்மையை தூண்டி விடுவார். அபாரமான மூளையை நம்ம வந்து செயல்பட வச்சிருவார். ஜோதிடத்துக்கு ஒரு சிறப்பான ஒரு விதி. ஆஹ் பெரும்பாலான ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னியோட சனி தொடர்புல இருக்கும். ஓகேங்களா? அப்ப அந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை தருது. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் வந்துருங்க கடகம். கடகத்துல வந்து சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு அது வந்து பகை பெற்ற வீடு. அந்த வீட்டுல இருக்கும்போது அவர் நல்ல பலன் அவளை அவ்வளவு எளிதில் தரமாட்டார். அதே நேரத்துல இங்க நட்சத்திர வலுவெல்லாம் நான் எடுத்து பேசல, அவருடைய சொந்த நட்சத்திரமும் அங்க இருக்கு. இது ஒரு அதிசயம் என்னன்னா, சனிக்குரிய எண்ணு எட்டு, அவருடைய நட்சத்திரமும் எட்டாவது நட்சத்திரமாவே வரும்.
அந்த ஆய்வுக்கெல்லாம் நம்ம அங்கே போகலை. பொதுவாக நான் ஓப்பனாக பார்க்குறோம், கடகத்துல சனி இருக்கு சார், கடகத்துல சனி இருந்தால் பகை பெற்றிருக்கிறார், அவருடைய தசா புத்தியில இயல்புக்கு மாறான பலன் தான் தருவார். அவர் யோகத்தையே நீங்கள் அவர்கிட்ட வந்து எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். சரிங்க, இதுக்கும் விதி விலக்கெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் நிறைய இருக்கு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்மத்துல சனி, கடகத்துல என்ன அமைப்போ, ஒளி ஒளி கிரகங்களான சூரிய சந்திரர்களுடைய வீட்டில் சனி பகவான் இருப்பது நல்லது அல்ல. ச கடகத்துல சந்திரன் இருக்கும்போது தாயை கெடுக்கும். மேசத்துல சன் சாரி மேசத்துல வந்து பார்த்தீங்கன்னா சனி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சகோதர உறவுகளை பாதிக்கும், நிலபலத்தில் ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். இதே கடகத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தாய்க்கு மகளும் இருக்கிற ஒரு கருத்து வேறுபாடை கொடுத்துரும், தாய் வழி உறவுகளால ஒரு மனக்கசப்பை கொடுத்துரும். சரிங்களா? வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வந்து கொடுத்துரும். அதுக்கப்புறம் சிம்மத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தந்தை வழி உறவுகளை கெடுக்கும், தந்தையை வந்து கெடுக்கும். நமக்கு ஊர்ல கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய அந்த புகழ், கௌரவம், மரியாதை இது எல்லாத்தையுமே பாதிப்பை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அப்படியே கன்னி வீட்டுக்கு வந்துருங்க. கன்னி வீட்டுல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய நண்பருடைய வீட்டுல இருக்கிறாரு. தாய் மாமனையும் எங்களுக்கு கெடுக்கும். மிதுனங்கன்னி வீட்டுல புதன், புதனுடைய வீட்டுல சனி பகவான் இருந்தாலும் தாய் மாமன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனையை தரும். கணக்கு பாடம் எடுத்து படிச்சீங்கன்னா நிச்சயம் அரியர் இல்லாம பாஸ் பண்ண முடியாது. மிதுனங்கன்னில ஆஹ் நம்ம சனி பகவான் இருக்கும்போது படிச்சீங்க அப்படின்னா, கணக்கு பாடம் படிச்சீங்கன்னா கண்டிப்பா அதுல அரியர் வரும் அப்படின்னு சொல்லலாம். கணக்கு போடுறது தடுமாற்றம் வரும். அந்த புத்தி டக்குன்னு ஒரு விஷயம் முடிவு பண்றதுல ஒரு தடுமாற்றம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது பெரிய அளவில் ஒரு பாதிப்பை கொடுக்காது. இந்த தடவை மேக்ஸ் பேப்பர்ல நம்ம ஃபெயில் ஆயிட்டோம்னா அடுத்த தடவை பாஸ் பண்ண வச்சிருவார். ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக அவர் அந்த இடத்துல இந்த மாதிரி பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, துலாத்துல சனி, துலாத்துல ஒரு உச்ச பலம் அடைவார். உச்ச பலம் அடைஞ்சாலும் அது தனக்கு பிடிச்ச நண்பருடைய வீடு, சுபருடைய வீடு, அந்த அமைப்புல அங்க இருப்பது நன்மை. இந்த பொருள் அணிக்கு இந்த இடத்துல இருக்கிறது நன்மை. அதுவும் ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி உச்சம் பெற்றிருந்தா நான் ராஜயோகாதிபதி அப்படிங்கிற முறையில நல்ல யோகங்களை வந்து நிறைய ஜாதகர் கொடுத்துருக்கிறார், கண் கூட பார்த்துருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இந்த விருச்சிக லக்கணத்தில அவருடைய சொந்த நட்சத்திரம் இருக்கு, நம்ம அதையும் இங்க வந்து சொல்லிடலாம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு ஆகாத செவ்வாயுடைய வீடு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிலபலத்தால பிரச்சனை, சகோதர வழி உறவுகளால பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து கொடுத்துருவாரு. உடல்நிலை சம்பந்தப்பட்ட பாதிப்பையும் அவர் வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடு அவருக்கு கொஞ்சம் ஆகாத வீடு. ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் தனுசு வீடு. தனுசுலையும் மீனத்திலையும் இருக்கும்போது ஷார்ட்டாக முடிச்சிடலாம். தனுசுலையும் மீனத்திலையும் இருக்கும்போது அவர் சுபருடைய வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலனை அவர் தருவார். ஏன்னா அவருக்கு வந்து அவரு சனி பகவானுக்கு குரு வந்து பார்த்தீங்கன்னா நட்பும் கிடையாது, பகையும் கிடையாது, ஒரு சமமான கிரகம் அப்படிங்கிற அமைப்புல அவர் ஒரு நல்ல பலனை வந்து என்ன கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, மகரத்துல சனி இருக்கும்போது மகரத்துல ஆட்சி பெற்றிருக்கிறார், கும்பத்திலையும் ஆட்சி பெற்றிருக்கிறார். கும்ப சனி தான் இருக்கிறதுலேயே அதிக நன்மை இல்லாத பலன்களை தரும்.
மகர சனி அப்படி ஒரு பலன்களை எல்லாம் தராது. ஏன்னா அது சரவீடு அப்படிங்கிற அமைப்புல ரொம்ப பாதிப்பை வந்து தராது அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த வீடியோவில் நம்ம சனி எங்க இருந்தா என்ன பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்த்துருக்கோம். சனி வந்து சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு ஜாதகத்துல செவ்வாய் பகவானோடு சேர்ந்து கிரக யுத்தத்தில் ஈடுபடக்கூடாது. ஃபர்ஸ்ட் ரூல், சூரிய சந்திரர்களுடைய இணைவு இருக்கவே கூடாது. ஓகேங்களா? ராகுவோடு அவர் இணையவே கூடாது, அவ்வளவுதான். இந்த நாலு வீ நாலு கிரகங்களோட அவர் இணையும் போது பார்த்தீங்கன்னா தானும் கெட்டு அவங்களையும் கெ ஒரு பலகீனமாக ஒரு பாதிப்பை கொடுத்துருவாரு. சரி, மீதி இருக்கிற கிரகங்களை எடுத்துருங்க. சனியோட சுக்கிரன் சேரும்போது சனி அங்கு மிகப்பெரிய நன்மைகளை தன்னுடைய தசையில் வழங்குவார். ஆனா சுக்கிர திசை வேலை செய்யாது. புதனோட சனி இணையும் போது பார்த்தீங்கன்னா சனி தசை நல்ல பலன்களை தரும் லக்னங்களின் அடிப்படையில். ஆனா அங்கேயும் புதன் தசை வேலை செய்யாது. நல்லா புரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் குருவோட சனி இணையும் போது பார்த்தீங்கன்னா சனி திசை நல்ல அருமையான பலன்களை தரும். ஆனா குரு திசை ஒரு மாறுதலான பலனை மட்டுமே தரும். இதுதாங்க ரகசியம். சரி, சனியோட கேது சேர்ந்தா இது நன்மை. சனியோட கேது சேர்ந்திருக்கும் போது நன்மை நல்ல பலன்களை வந்து தருது. ஆனா அதே நேரத்துல கேது திசை வரக்கூடாது, சனி திசை வரணும். சனி திசை வரும்போது தான் நன்மையை தரும். பொதுவா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசி, மிதுன லக்னம் மிதுன ராசி, கன்னி லக்னம் கன்னி ராசி, துலாம் லக்னங்கள் துலாம் ராசி, ஆஹ் மகர லக்னம் மன மகர ராசி, கும்ப லக்னம் கும்ப ராசி, தனுசு லக்னம் தனுசு ராசி, மீன லக்னம் மீன ராசி. இந்த எட்டு லக்ன ராசிங்களுக்கு அவர் பெரிய பாதிப்பை கொடுக்கறது இல்லை. அவருடைய பாதிப்பெல்லாம் அதிகமா எங்க வச்சு வெளுக்கிறார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மேச ராசி மேச லக்னத்துக்கும், விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கும், கடக ராசி கடக லக்கணத்துக்கும், சிம்ம ராசி சிம்ம லக்கணத்துக்கு மட்டும்தான் அதிக பாதிப்பை தரார். நம்ம அனுபவத்துல அதை வந்து பார்த்துருக்கோம். சரி, நீங்க எதுக்கும் ஒரு விதி விலக்கு வந்து நம்ம நீங்க வந்து கேட்கலாம், சார் நான் வந்து கடகராசி தான் சார், எனக்கு அப்படி ஒன்றும் ஏழரை கடப்ப நாங்கள் அஷ்டமதி சனி தான் நடந்துக்கு, அப்படி ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் சனி சுபருடைய தொடர்புல இருந்துட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம். இதுல ஒன்றாம் பாவத்தை எடுத்துருங்க, அவர் அங்க நிஸ்பலத்துல இருப்பாரு. ஐந்தாம் பாவத்திலையும் ஒன்பதாம் பாவத்திலையும் இருக்கிற சனி சுபருடைய சேர்க்கை சுபருடைய இணைவில் இருக்கும்போது அங்க கண்டிப்பாக நல்ல பலனை நிச்சயமாக தருவார்.
ஏழாம் இடத்தில் அவர் இருக்கும்போது திக்பலம் அடைஞ்சு அங்கேயும் மறைமுக வலுவை அடைந்து அப்போ திசை நடத்தும் போது ஒரு நன்மை நன்மையான பலனை தருவார் அப்படின்னு அர்த்தம். சார் இப்ப நம்ம அந்த பொருளணில ஒரு ஆறு லக்னமும் அந்த அருளணில ரெண்டு லக்னமும் சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த லக்னத்துக்கு மட்டும்தான் சார் சனி யோகத்தை செய்வார், மீதி லக்னத்துக்குலாம் யோகம் செய்ய மாட்டாருன்னு நீங்க கேட்க வேண்டாம். மீதி லக்னத்துக்கு யோகம் கொடுக்குற சூழ்நிலைக்கு போனா சனி யோகம் செஞ்சுதான் ஆகணும். புரியுதுங்களா? ஆதிபத்திய கெடுதல்களும் காரக நன்மைகளும் எல்லா கிரகங்களும் கொடுக்கும். இப்ப ரிஷப லக்னத்துக்கு குரு சுபர், இயற்கை சுபரான குரு ஆதிபத்திய கெடுதலை தரக்கூடிய எட்டாம் அதிபதி. ஆனா அவர்கிட்ட இருக்கக்கூடிய காரகம் வந்து குழந்தை குழந்தை இந்த காசு, தங்கம், சொல்லிக் கொடுக்கும் சொல்லிக் கொடுக்கும் தொழில், ஆசிரியர் தொழில், இந்த மாதிரி விஷயத்துலலாம் ஆதாயம் கொடுக்கத்தானே செய்யறாரு. ரிஷப லக்கணம் எட்டுல குரு ஆட்சி, நிறைய பேர் ரெண்டாம் இடத்தை வந்து பார்க்கும், தனவருவாயை கொடுத்துட்டு தானே இருக்கிறாரு. ஆனா எட்டாம் இடம்னா கொஞ்சம் கஷ்டத்தையும் தருவார். அதே தாங்க எங்க சனி பகவான். அவரு எந்த லக்கணமா இருந்தாலும் சரிங்க, ஆதிபத்திய நன்மை அல்லது தீமையை கொடுத்தே தீவார். அந்த அந்த அடிப்படையில இப்ப சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி அவர் தான், ஏழாம் அதிபதி அவர் தான். இப்ப ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஆகி அவர் கும்பத்துல இருக்கிறாருன்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சனி பகவான் கும்பத்துல இருக்கிறாரு. சிம்மத்துல நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா பௌர்ணமி சந்திரனையோ அல்லது குருவையோ போட்டுருங்க. இங்க இருக்கிற குரு ஏழாம் பறவையாக சனியை பார்ப்பார். அப்போ அந்த ஜாதகத்துல சனி திசை அபாரமா வேலை செய்யும், நல்ல யோக பலனை கொடுக்கும். என்ன சார் இப்பதான் சிம்ம லக்னத்தை யோகம் செய்யாதுன்னு சொன்னீங்க, எப்படி சொல்றீங்க? விதிகளும் விதி விலக்குகளும் அடங்கியதே ஜோதிடம். அப்போ சிம்ம லக்னம் எந்த லக்னமா இருந்தாலும் சனி சுபரின் தொடர்பை பெறும்போது அபாரமான யோகத்தை தருவார் அப்படிங்கிறது நம்மளுடைய கான்செப்ட். ஓகேங்களா? ஆஹ் வழக்கம் போல உங்களுக்கு சனி பகவானை பற்றி, ஏன்னா ஒரு வீடியோவில் வந்து நம்ம எல்லா விஷயத்தையும் முழுமையாக ஷேர் பண்ணிட முடியாது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் அந்த அளவில் தான் நம்ம வந்து வீடியோ போடுறோம். நான் வந்து இங்கே எழுதி வச்சுட்டுலாம் எதுவுமே பேசுறதில்ல. மனசில் என்ன தோணுதோ அதை வந்து அப்படியே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதனால் உங்களுக்கு அது புரியும் நான் சொல்லி நான் நம்புகிறேன். சும்மா எளிமையாக இருக்கும். சனி பகவான் என்ன, சனி பகவானை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் தான் இது. சனி பகவானை பற்றிய முழு வீடியோ இந்த வீடியோவில் இல்லை. வரக்கூடிய காலகட்டத்தில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போடுவோம். வழக்கம் போல் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. பயனுள்ள வீடியோக்கள் வருங்காலத்தில் அப்படியே போட்டுக்கிட்டே வருவோம் அப்படின்னு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நீங்கள் நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா ஒரு நாளில் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணிக்கு வரை உள்ளார என்னுடைய செல் நம்பர் மேலே இருக்கும். அந்த நம்பருக்கு ரூபாய் ஆயிரத்தி பத்து ரூபா போட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டீங்கன்னா அன்றைய நாளில் உங்களுக்கு ஜோதிட பலன் சொல்லப்படும். புரியுதுங்களா?
நம்ம முன்னாடி ஒரு ஒரு ஸ்டைலில் ஜோதிடம் சொல்லிட்டு இருந்தோம். அது ஒரு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு பிடிச்சிருந்துச்சு. பத்து சதவீதம் பேர் சார் இந்த மாதிரி சொல்லாதீங்க சார், கொஞ்சம் மாற்றி சொல்லுங்க, அந்த பத்து சதவீதத்தை மட்டும் மாற்றி சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. நம்ம வாடிக்கையாளர் என்ன விரும்புகிறாங்களோ அதுவே நம்ம அதை வந்து கொடுத்துட்ருக்குறோம். கொஞ்சம் வித்தியாசமான முறையில் ஜோதிடம் சொல்லிட்டு இருக்கிறோம். அது நம்ம பார்க்குற எல்லாருக்குமே தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஜாதகம் எழுதுறதுக்கும் நம்மகிட்ட தொடர்பு இருக்குங்க. ஒரு ஜாதகத்துக்கு ஐநூற்றி அஞ்சு ரூபா நம்ம வாங்குறோம். வாக்கிய பஞ்சாங்கமாக இருந்தாலும் சரி, திருக்கணிதமாக இருந்தாலும் சரி, எந்த முறையினாலும் நம்ம எழுதி அனுப்புகிறோம். ஓகேங்களா? தொடர்ச்சி தொடர்ச்சியாக நீங்கள் நம்ம கொடுக்குற ஆதரவுக்கு மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.